super star, அதாவது இந்த பட்டத்துக்கு எவ்வளோ பெரிய அடிதடி நடக்குது அப்படிங்கிறத நாம் வந்து பல வருடமாக பார்த்து தான் இருக்கோம். குறிப்பாக சில வருடங்களாக பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்களை வந்து எல்லாரும் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார்னு சொல்ல கடுப்பான rajini ரசிகர்கள் வந்து விஜயை வந்து பயங்கரமாக திட்டி தீர்த்தாங்க. rajini ரசிகர்கள் விடுங்க, ரஜினியை கூட கடுப்பாகி இந்த jailer படத்தை ஆடியோ லான்ச்சில் விஜய் ஒரு காக்கா, நான் கழுகு, நான் எவ்வளோ உயரத்துக்கு வேணாலும் போவேன், ஆனால் விஜயால் போக முடியாது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப நேரடியாகவே கிட்டத்தட்ட வந்து இந்த உவமை மூலம் சொல்லியிருந்தார். ஸோ அந்த அளவுக்கு இந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அடிதடி சண்டை நடக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது ஒரு மேல் ஆக்டருக்கு தான் இந்த பஞ்சாயத்து அப்படின்னா, ஃபீமேல் ஆக்டர்ஸ்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இந்த லேடி சூப்பர் ஸ்டார் யாரு அப்படிங்கிற ஒரு சண்டை ஆரம்பிச்சிருக்கு. நமக்கே தெரியும், ஒரு பக்கம் வந்து லேடி சூப்பர் ஸ்டார்னா அது நயன்தாரா அப்படின்னு ரசிகர்கள் எல்லாமே சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து அதை மென்ஷன் பண்ணாங்க. நம்ம நயன்தாரா கூட பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்க்ரீனில் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டத்தை போடணும் அப்படின்னு சில படங்களுக்கு வந்து டிமாண்ட் வச்சாங்க. ஏன் rajini நடித்த அண்ணாத்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanthனா லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அப்படிங்கிற அளவுக்கு போட்டாங்க. அந்த அளவுக்கு வந்தீங்கன்னா அந்த பட்டத்து மேலே நயன்தாராவுக்கு ஆசை விருப்பம் இருந்திருக்குன்னு. ஸோ அப்போவே நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஏங்க ரியல் லேடி சூப்பர் ஸ்டார் யார் தெரியுமா, அது எங்கள் த்ரிஷா தாங்க, நயன்தாரால ஒன்றுமே இல்லை. இப்போ பாருங்கள், த்ரிஷா அவர்கள் எல்லா படங்களும் நடிச்சிட்டு இருக்காங்க, எல்லா படமும் ஹிட் ஆகுது, நயன்தாரா படம்லாம் அப்படிலாம் ஒன்றும் போகலையே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து விவாதம் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சமந்தாவோட கம்பேக் இருக்குது பார்த்தீங்களா, ரீஎன்ட்ரி, அவங்களையும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அவங்க ரசிகர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் விட ஒரு ஹீரோயின் என்னை லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்கிறதே ரொம்ப கேவலமாக இருக்குது, அவமானமாக உணர்றேன் அப்படின்னு ரொம்ப போல்டாக தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சுருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம மலையாள ஹீரோயின் நடிகை மஞ்சு வாரியர் தான். நமக்கே தெரியும், தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா அசுரன், வாரிசு அப்படின்னு ரொம்ப ஒரு சிறந்த படங்களை சூஸ் பண்ணி நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னை வந்து இந்த லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னாவே அந்த வார்த்தையை கேட்கும்போதே தனிப்பட்ட முறையில் நான் அவமானப்படுத்தப்பட்டதாக தான் உணர்றேன். என்னை இப்படி அழைப்பதால் சமூக வலைத்தளங்களில் தேவையற்ற விவாதங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. தேவையில்லாமல் ரசிகர்களோட சண்டை, கெட்ட வார்த்தைகள், ஆபாச அர்ச்சனைகள், இதெல்லாம் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. எனக்கு வந்து எப்பவுமே கடைசி வரைக்கும் என்னுடைய ரசிகரோட அன்பு மட்டுமே போதும் அப்படின்னு மஞ்சு வாரியர் சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டத்துக்கு சண்டை போயிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் அந்த பட்டமே எனக்கு அவமானமாக இருக்குது அப்படின்னு சொன்ன அந்த தைரியத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.